Hi, hello, welcome to Shannvi Fashion. இன்றைக்கி என்ன சாரீஸ் எடுத்ததுக்குமா ஒரு எல்லாமே உங்களுக்கு பியூட்டிஃபுல்லான காட்டன் சாரீஸ் கலெக்ஷன் தான் கொண்டு வந்திருக்கோம். சம்மருக்குனால நிறைய கஸ்டமர் எல்லாமே காட்டன் சாரீ கலெக்ஷன் போடுங்கன்றதுக்காக காட்டன் சாரீஸ் கலெக்ஷன் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஆக்சுவலாக வந்து இன்றைக்கி என்னென்ன கலெக்ஷன் இருக்குன்னா, உங்களுக்கு காட்டன்லேயே உங்களுக்கு Chanderi cotton, mulmul sarees and Ajrakh print எல்லா கலெக்ஷனுமே இருக்குது. ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் ரேஞ்ச் தான் உங்களுக்கு. அதாவது பட்ஜெட்குள்ளேயே இருக்கும் உங்களுக்கு. ஆக்சுவலாக வந்து நாங்கள் வந்து சின்ன லெவலில் தான் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம். கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப தேவை. இந்த வீடியோஸ் பார்க்குற எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் கொஞ்சம் ஊக்குவிக்கிற மாதிரி இருக்கும். சரி வாங்க, நம்ம வீடியோக்குள்ளே போவோம். என்னென்ன சாரீஸ் வந்திருக்குன்னு எனக்கு ஒன்று ஒன்றா பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது ஒரு பியூட்டிஃபுல்லான சந்தேரி காட்டனு. இது வந்து வித்தவுட் ப்ளவுஸுங்க. சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து சின்ன சின்ன லீஃப் மாதிரி ஒயிட்டில் டிசைன்ஸ் போட்டிருக்கு. ரெண்டு சைடுமே உங்களுக்கு பார்டர் சின்னதாக ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக அந்த வந்து ஃபஸ்ட்டு சாரீ மட்டும் உங்களுக்கு ஓப்பன் வியூ காட்டுறேன். ஏன்னா அடுத்தடுத்த சாரீஸ் வந்து நம்ம கலர் மட்டும் பார்க்கலாம். நல்ல டார்க் க்ரீனில் ஒயிட் கலர் காம்பினேஷனு. இது வந்து வித்தவுட் ப்ளவுஸ் தான். உங்களுக்கு ஓப்பன் பண்ணுறப்பே பாருங்கள் சாரீ எப்படி இருக்குது பாருங்கள். ரொம்ப சாஃப்ட்னஸாக இருக்கும். சம்மருக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது சாரியோட பல்லு. சாரியோட பல்லு போர்ஷனு. ரெண்டு சைடுமே உங்களுக்கு பார்டர் வந்திருக்கும். Dark green white colour combination. இதோட ப்ரைஸ் வந்து ஒன்லி 499 மட்டும்தான். இதில் வந்து நம்ம என்னென்ன கலர்ஸ் வந்திருக்குன்னு பார்ப்போம். அடுத்து பார்க்குறது ஒரு grey colour, grey with white colour. அதே வந்து உங்களுக்கு டபுள் சைடு பார்டர். உங்களுக்கு இந்த பிரிண்ட் போயிடுமோங்கிற டவுட்லாம் வேணும். எல்லாமே வந்து குவாலிட்டியான பிரிண்ட்டு. 120 கவுண்ட்டு சாரீஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வித்தவுட் ப்ளவுஸ் தான் உங்களுக்கு. Grey with white colour combination. சின்ன சின்ன லீஃப் டிசைன்ஸில் ஒயிட் கலர் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. அதே பேட்டர்ன் தான் உங்களுக்கு பல்லு மட்டும் டிசைன்ஸ் வரும். அடுத்து பார்க்குறது ஒரு அழகான ரெட்டு, நல்ல தக்காளி ரெட்டு, சூப்பராக இருக்குது பாருங்கள், அழகாக இருக்குல்ல. அதே சேம் ப்ராசஸ் தான் உங்களுக்கு. ரெண்டு சைடுமே சின்னதாக உங்களுக்கு ஜரி லைன் வரும். இங்கே சின்னதாக ஒயிட் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு ஒயிட் கலரில் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்துருக்கிற சாரி எல்லாமே உங்களுக்கு 499. வந்து சந்தேரி காட்டன். இது வித்தவுட் ப்ளவுஸு. நெக்ஸ்ட் அதே சந்தேரியிலேயே உங்களுக்கு ராணி பிங்க், கிட்ட பாருங்கள், டிசைன் பாருங்கள் எப்படி இருக்குது. ராணி பிங்க்கில் அதே ஒயிட் கலர் மிக்சிங்கில் பிரிண்டட் சாரீஸு. வித்தவுட் ப்ளவுஸ் தான் இது எல்லாமே உங்களுக்கு வித்தவுட் ப்ளவுஸ் தான் இதில் வர்றது எல்லாமே. இதில் வந்து ஒரு நாலு கலர்ஸ், ஆமாம் 4 கலர்ஸ் வந்து இருக்குது. பிடிச்சிருக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். அடுத்து பார்க்குறது ஒரு மல்மல் காட்டன் சாரீ. மல்மல்லே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் வெரைட்டி கொடுத்துருக்காங்க. நார்மலாக எப்போதும் வர மல்மல் எல்லாமே கொஞ்சம் பேட்டர்ன் வந்து மாற்றி கொடுத்துருக்கோம். எல்லாமே உங்களுக்கு 120 கவுண்ட் தான். அது ரொம்ப அழகாக இருக்கும். ஒயிட் லவர்ஸ்க்குலாம் ரொம்ப பிடிக்கும். ஒயிட் கலரில் நல்ல டார்க் ப்ளூவில் பார்டர், சின்ன பார்டர், ஒரு லாங் பார்டர், ஒரு சின்ன பார்டர் கொடுத்துருக்காங்க. பார்டர் வந்து உங்களுக்கு ப்ளைனாக தான் இருக்கும். சாரியோட பல்லு பார்ப்போம். இதில் உங்களுக்கு ப்ளவுஸ் இருக்குது. இது வித் ப்ளவுஸ் தான் உங்களுக்கு வித் ப்ளவுஸோடையே வரும். சாரியோட பல்லு, ப்ளவுஸு உங்களுக்கு டார்க் ப்ளூவில் இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. சாரியோட ப்ளவுஸ் வந்து இது. சாரியோட பல்லு வந்து ப்ளைனாக தான் கொடுத்துருக்காங்க. நல்லா ஒயிட் கலரில் dark blue colour combination. First saree மட்டும் உங்களுக்கு வியூ பண்ணி காட்டுறேன். ஏன்னா எல்லா சாரீஸுமே உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்ட முடியாதுல்ல, அதனால ஃபஸ்ட்டு சாரீஸ் மட்டும் வியூ பண்ணி காட்டுறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். வியர் பண்ணிக்க ரொம்ப ஸ்மூத்னஸாக ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட ப்ரைஸ் என்னென்னா உங்களுக்கு 599 வருது. ஆல் ஓவர் இந்தியா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கு. நெக்ஸ்ட்டு பார்த்த அந்த மல்மல்லையே உங்களுக்கு அடுத்த கலர் ரவுண்ட் டிசைன்ஸில் அதே உங்களுக்கு பார்டர் தான். Violet colour border, plain border and அதே மாதிரியே உங்களுக்கு சேம் கான்செப்ட் தான். ப்ளவுஸ் மட்டும் டிசைன்ஸ் வந்திருக்கும். நெக்ஸ்ட் பார்க்குறது ஒயிட் வித் ரெட்டு. ரெட்டு சூப்பராக இருக்குது பாருங்கள். கலர் காம்பினேஷன் எல்லாமே இன்றைக்கி நல்ல டார்க் கலர் காம்பினேஷன் தான். எல்லாருமே வியர் பண்ணிக்க ரொம்ப ஸ்மூத்னஸாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக அந்த வெயிலுக்கு வந்து எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் இந்த கலெக்ஷன்லாம். கலர்ஸ் வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். சாரீஸை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி விடுங்க. ஏன்னா டக்கு டக்குன்னு சோல்ட் ஆகிடும். ஏன்னா காட்டன் சாரீஸ்னால உங்களுக்கு ஆல்ரெடி இந்த சம்மருக்கு வந்து எல்லாருமே கேட்டுட்ருக்காங்க.
பிடிச்சிருக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பர் சென்ட் பண்ணுங்கள். Red with white colour combination. சூப்பரான மல்மல், டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் மல்மல். நார்மலாக எப்போதுமே மல்மல் ஒரே பேட்டர்னில் வராமல் இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஆக்சுவலாக நம்மளாம் சின்ன லெவலில் தான் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். கண்டிப்பாக எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லோரோட சப்போர்ட்டும் எங்களுக்கு வேணும். அடுத்து இது வந்து அதே மல்மல்லையே கொஞ்சம் டிஃப்ரெண்ட் பட்டிக் பிரிண்ட்டு. சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லா கலருமே உங்களுக்கு கலந்து இருக்குது. கலர் காம்பினேஷன் பாருங்கள். இது ப்ளவுஸு. இது பல்லு பர்ஷன். இது வந்து உங்களுக்கு பல்லு டிசைன். உங்களுக்கு பிரித்தா அந்த வராதுங்கிறதுக்காக தான் எல்லாமே பிரிக்க முடியல. ஒயிட் வித் ப்ளூ ரெட்டு எல்லா கலருமே கலந்த காம்பினேஷன் இது. அடுத்து ஒரு அழகான indigo colour Ajrakh print. Indigo colour maximum எல்லாருக்குமே இந்த கலர் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு இந்த இண்டிகோ கலர். சந்தேரியிலே இண்டிகோ. இது சாரியோட பல்லு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. சூப்பராக இருக்குல்ல. அண்ட் அதே மாதிரி டார்க் ப்ளூவில் உங்களுக்கு ப்ளவுஸு. இது ப்ளவுஸு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த சம்மருக்கு வியர் பண்ணிக்க ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இன்றைக்கி போட்ட வீடியோஸ்லாம் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். Okay friends, bye, thank you.